அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் Sorakkai Sambar செய்ய போகிறோம். வாங்க அந்த Sorakkai Sambar எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மீடியம் சைஸ் சொரக்காய் ஒன்று தோலை சீவிட்டு மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கணும். சொரக்காயை இந்த மாதிரி பெருசு பெருசாக வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஏன் அப்படி பெருசாக கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ப்ரெஷர் குக்கரில் போட்டு நம்ம வேக வைக்கும்போது இது அப்படி கரைஞ்சிடாமல் நம்மளுக்கு இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பெருசாக நான் கட் பண்ணியிருக்கேன். துவரம்பருப்பு நூறு கிராம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்று, காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. புளியானது சின்ன எலுமிச்சம்பள சைஸ்லேருந்து புளி ஊற வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு சில் அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம் கால் ஸ்பூன். சாம்பார் தாளிப்புக்கு கடுகுளுந்து அரை ஸ்பூன், சீரகம் முக்கால் ஸ்பூன், பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகாய் ரெண்டு, நூறு கிராம் துவரம்பருப்பு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு மூணு தண்ணியில் ஃபஸ்ட்டு அலசி எடுத்துக்கிறேன். ரெண்டு தண்ணியில் துவரம்பருப்பு அலசி எடுத்துட்டேன். சொரக்காய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சொரக்காய் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. காயும் பருப்பும் முழுகிற அளவு ஃபஸ்ட் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உங்கள் பருப்புக்கு தகுந்தாப்புல விசில் வச்சுக்கோங்க. பருப்பு வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த தேங்காவையும் இந்த சீரகத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சீரகமும் தேங்காவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதுதான். இப்படி தான் இருக்கணும். இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பேன் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பேன் சூடாகமே தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவும் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவும் இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யும் தேங்காய் எண்ணெயும் உருகி வரட்டும். நெய்யும் எண்ணெயும் சூடேறிடுச்சு. கடுகு உளுந்து அரை ஸ்பூன் அளவு இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சு கலர் மாறிடுச்சு. சீரகம் முக்கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்த கையோடையே வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை அதே இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நமக்கு லைட்டாக கோல்டன் கலர்லேருந்து வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கோல்டன் கலர் வதங்கி வருமே. பெருங்காயம் கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயம் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்த கையோடையே இந்த எண்ணெயில் ரெண்டு செகண்ட் வந்து இந்த பெருங்காயம் மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்மெல்லாக வறுபட்டு வரட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாருக்குரிய தாளிப்பு ரெடி ஆச்சு. இப்போ நம்ம பருப்பு எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு அந்த பருப்பில் சேர்த்துடலாம். பருப்பு வெந்துச்சான்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுதுல்ல, பருப்பு நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்து எடுத்து காட்டுறேன். பருப்பு நல்லா மலர்ந்து அதே மாதிரி சொரக்காயும் கரையாமல் நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். எதுக்கு அப்படின்னா பருப்பு லைட்டாக வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மசஞ்சு வரும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது இப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்களா, அப்போ போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் பருப்பு வந்து எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்களேன். நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கிடைக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புளி, அந்த புளியப்பை நான் இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு சேர்த்தா போதும், நிறைய வேண்டாம். சேர்த்தாச்சு. புளி சேர்த்த கையோடையே மிக்சி ஜாரில் அரைச்சி பார்த்தீங்களா தேங்காய் சீரகம், அதை வந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்து அந்த அலசின தண்ணியும் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இது நம்மளுக்கு ஒரு கொதி வரட்டும். ஏன் ஒரு கொதி வரணும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நம்ம சேர்த்த புளியோட பச்சை வாசனை போய் அதே மாதிரி தேங்காவும் லைட்டாக நம்மளுக்கு இதில் வெந்து வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொதி வரவே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த தாளிப்பு. தாளிப்பு சேர்த்த கையடியே கொஞ்சோன்னு கொத்தமல்லியும் இதோட சேர்த்துறேன். சாம்பாருக்கு கொத்தமல்லி சேர்த்தோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். தாளிப்பு கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோதான். செம்ம சூப்பராக நமக்கு சொரக்காய் சாம்பார் ரெடி ஆச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுடலாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம். ஏன் வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விடலன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ பார்க்கும்போது தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது கரெக்டான இருக்கும். நம்மளுக்கு இது ஆறி வரும்போது நல்லா கெட்டியாக கொடுக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி நம்ம ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நான் விட்டுறேன். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் அப்படியே வந்து ஆற விட்டுருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சுல்ல, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மொதல் விட்டதுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது இன்னும் ஆறி வரும்போது நம்மளுக்கு இன்னும் கெட்டியாக கிடைக்கும். இதை அப்படியே வந்து வேறொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சொரக்காய் சாம்பார் ரெடியாச்சு. நீங்களும் இந்த சாம்பார் ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.